உன்னை தோற்கடிக்க உன் எதிரி தேவையில்லை, உன் ஒரு தவறான பழக்கம் போதும். உன் வாழ்க்கையை இயக்குவது உன் அதிர்ஷ்டமில்லை, உன் தினசரி பழக்கம்தான். நான் இப்படித்தான் சொல்ற நாளே உன் முன்னேற்றம் முடியும். தோல்விக்கு காரணம் வசதி இல்லாதது இல்லை, கட்டுப்பாடு இல்லாதது. காலை எழுந்ததும் மொபைல், இது ருட்டீன் இல்லை, அடிமைத்தனம். Chanakya சொல்றாரு, உன் நேரத்தை காப்பாற்றவில்லை என்றால் அந்த நேரம் உன்னை அழிக்கும். உன் வாழ்க்கையில பெரிய எதிரி யார் தெரியுமா? உன் சோம்பேறித்தனம். மாற்றம் பெரிய முடிவிலிருந்து வராது, ஒரு சின்ன கட்டுப்பாட்டிலிருந்து தானே ஆரம்பிக்கும். இன்றிலிருந்து தூக்கம், நேரம், உணவு மூன்றுக்கும் ஒழுக்கம் வைக்கணும். இன்னைலா முடியாதுன்னு சொல்ற எண்ணத்தை இன்னைக்கே விட்டு. பழக்கம் இழுக்கும், மனம் வாதாடும், அங்கேதான் வீரன் உருவாகிறான். நாளைக்கு மாறலாம்னு என்றவன் எப்போதும் மாறமாட்டான். ஒரு நாள் டிசிப்ளின் இல்ல, தினசரி டிசிப்ளின் தான் ராஜா. முதல் மாறுவது உன் உடல் இல்லை, உன் பார்வை. இன்று வாளில்லை, ஸ்கிரீன் தான் ஆயுதம். மாணவனாக இருந்தாலும் தொழிலதிபராக இருந்தாலும் விதி ஒன்றே. ஒழுக்கமில்லாத திறமை வேரில்லாத மரம் மாதிரி. நீ தினமும் எதை பயிற்சி பண்றாயோ அதே நீ ஆகிறாய். இந்த வீடியோ முடிந்ததும் ஒரு தவறான பழக்கத்தை நிறுத்து. இன்றைய கட்டுப்பாடுதான் நாளைய உன் ராஜ்யம். Take care, bye.